என் பிரியமான சகோதர சகோதரிகளே, என் அன்பின் காலை வணக்கங்கள். இன்று நாம் திருவிருந்து பற்றி பார்க்க உள்ளோம். திருவிருந்து என்றால் என்ன? இரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் கலந்து கொள்ளும் ஆராதனைகளில் ஒன்று திருவிருந்து என்பது. இதனை கர்த்தருடைய பந்தி அல்லது ராஜபோஜனம் என்றும் கூறலாம். இது கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற தியாகத்தை நினைவு கூறும் ஆதாரமாக ஆகின்றது. ஒன்று கொரிந்தியர் பதினொன்று இருபத்தஞ்சின் படி, அப்படியே அவர் சாப்பிட்ட பிறகும் அவர் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு, இந்த பாத்திரம் என்னால் அருளப்பட்ட புதிய உடன்படிக்கை, நான் உங்களை நேசித்தது போது என் இரத்தத்தால் ஏற்படுத்தப்பட்டது, இதை என்னால் நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். லூக்கா இருபத்தி ரெண்டு பத்தொன்பதின் படி, இந்த அப்பம் என்னுடைய சரீரம், என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். இந்த வசனங்களின்படி அப்பம் என்பது அவரது சரீரத்தையும் திராட்சை ரசம் என்பது அவரது இரத்தத்தையும் குறிக்கின்றது. வானத்திலிருந்து இறங்கி உலகத்துக்கு ஜீவனை கொடுக்கிற அப்பமே தேவன் அருளின அப்பம் என்று கர்த்தர் தாமே கூறுவதையும் கேட்கலாம். ஆவிக்குரிய ரீதியில் பசியாக இருப்போருக்கு பகிர்ந்தளிக்கும் பொருட்டு ஜீவ அப்பமானது பிற்கப்பட வேண்டும் என்று அப்பம் நமக்கு கூறுகின்றது. தேவையுள்ள ஆத்மாக்கு சுத்திகரிக்கும் உயிர்ப்பிக்கும் வல்லமையை அருளப்படுவதற்காக அவருடைய இரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்று
திராட்சை ரசம் கூறுகின்றது.
முதல் திருவிருந்து பற்றி பார்க்க உள்ளோம். இறப்பதற்கு முன் இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர்களை சந்தித்தார். அவர்களுக்கு திருவிருந்தும் கொடுத்தார். அப்பத்தை அவர் பிட்டு அதை ஆசீர்வதித்தார். அவர்களுக்காக தம்முடைய ஜீவனையும் கொடுத்தார். நான் வரும் வரை என்னை நினைவு கூறும் வகையில் இதை செய்யுங்கள் என்றார். கர்த்தருடைய பந்தியில் இருந்து யார் ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள், யார் விலக்கப்படுவார்கள்?
பதினொன்று இருபத்தி ஏழின் படி.
பந்தியில் பங்கு பெறுவதற்கான தகுதியாக பவுல் கூறுகின்றார், எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தை குறித்து குற்றமுள்ளவனாய் இருப்பான். இங்கு தகுதி என்பது பாவத்தை விட்டு மனம் திரும்புதல் ஆகும். குடித்து விட்டும் போதை வஸ்துக்களை போட்டுக்கொண்டும் கர்த்தருடைய பந்தியை ஆசாரிக்க கூடாது. கர்த்தருடைய பந்தியை பயபக்தியுடன் ஆசாரிக்க வேண்டும். தூய எண்ணத்துடனும் சரியான மனநிலையுடனும் கர்த்தருடைய பந்தியை ஆசாரிக்க வேண்டும்.
கர்த்தருடைய பந்தியில் பயன்படுத்தப்படும் பொருட்கள் திராட்சை ரசம் மற்றும் புளிப்பில்லாத அப்பம். அப்பம் பிற்கப்பட்டது இயேசு கிறிஸ்துவின் பிற்கப்பட்ட சரீரத்துக்கு அடையாளம். திராட்சை ரசம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்துக்கு அடையாளம். நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காகவே அவர் இரத்தம் சிந்தினார்.
கர்த்தருடைய பந்தியில் பங்கு பெறுபவர்கள் கடைசி காலத்தில் எழுப்பப்படுவார்கள் என்று வேதம் சொல்கிறது.
எனவே நாம் திருவிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயம் அவசியமாகும். ஆமேன். ஹல்லேலூயா.